சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பெரியாழ்வாரின் திருமொழியிலிருந்து செங்கீரை பருவ பாடல் ஒன்று காண்பலாம். குழந்தை ஒரு காலை உயர்த்தியும் ஒரு காலை மடக்கியபடி இரு கைகளையும் நிலத்தில் ஊன்றி முகத்தை மேலே உயர்த்தி ஆடும்போது குழந்தைகள் இனிமையான ஓசை எழுப்பும் பருவம். அந்த பருவத்திற்கு செங்கீரை பருவம் என்று பெயர். நமது இப்போது நாம் இப்பொழுது பெரியாழ்வாரின் பாசுரம் காண்போம். நம்முடைய நாயகனே நான்மறையின் பொருளே, நாவியுள் நற்கமலன் நான்முகனுக்கு ஒரு கால் தம்மனை ஆனவனே, தரணி தலமுழுதும் தாரகையின் உலகும் தடவி அதன் புறமும் விம்மி வளர்ந்தவனே, வேழமும் ஏழ்விடையும் விரவிய வேலைதனுள் வென்று வருமவனே, அம்ம எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. எங்கள் ஆயர்குலத்தரசே, முழுமுதற் கடவுளே, வேதங்கள் நான்கின் மெய்ப்பொருளாய் இருப்பவனே, நின் கொப்புள் கொடியிற் பந்தம் கொண்ட பிரம்மனிடமிருந்து அசுரர்களால் கவர்ந்து செல்லப்பட்ட வேதங்களை மீட்டுத் தந்து நான்முகனுக்கு நற்றாயாக இருப்பவனே, மண்ணை ஓரடியாலும் விண்ணுலகம் முழுவதையும் இரண்டாம் அடியாலும் அளந்த வளர்ந்த வாமனனே, மதங்கொண்ட யானையானாலும் கூரிய கொம்புகளைக் கொண்ட காளைகளானாலும் எதிர்கொண்டு அடக்கி என்றும் வெற்றுவாகை செடுபவனே, என் கூற்றுக்கு செவிசாய்ப்பாயாக. அண்ணலே, எனக்காக ஒரே ஒரு முறை ஒரு முறை செங்கீரை ஆடிக்காட்டுவாயாக. ஆடர்கள் குலத்துக்கு போர் செய்ய வல்ல காளையைப் போன்ற வலிமை உடையவனே, எனக்காக ஒரு முறை செங்கீரை ஆடுக ஆடுகவே.